அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே மற்றும் பிற மத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES தபூக்கிலேருந்து பேசுகிறேன். இது ஆறாவது கேள்வியாக, முஸ்லிம்கள் முஹம்மது நபியை வணங்குகிறார்களா என்ற கேள்விக்கு பதிலாக இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். ஏனென்றால் பல பிற மத சகோதரர்களுக்கு மத்தியில் முஸ்லிம்கள் பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் முகம்மது நபி அவர்களைத்தான் வணங்குகிறார்கள் என்று தவறாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது உண்மை இல்லை. முஸ்லிம்கள் யாரும் முகமது நபி அவர்களை வணங்குவது கிடையாது. இஸ்லாம் எங்களுக்கு போதித்த போதனை அல்லாஹ் ஒருவன் என்றும், அவன்தான் இந்த அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கிறான் என்றும், அவன் படைத்த முதல் மனிதர் ஆதம் அவர்கள் முதல் நபி. அவர்களிலிருந்து ஏராளமான நபிமார்களை உலகம் முழுவதிலும் ஒவ்வொரு பகுதியிலும் அந்தந்த மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக அவங்களுடைய மொழிகளிலேயே நபிமார்களை அனுப்பி அல்லாஹ் உபதேசம் செய்தான். அந்த உபதேசத்தின் சுருக்கம் என்னன்னு கேட்டால், அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவன் தான், அவனை மட்டும்தான் வணங்கணும், வேறு யாரையும் வணங்கக்கூடாது. இதுதான் இஸ்லாமிய ஃபண்டமெண்டல் அடிப்படை கொள்கை. அதனால் ஆதம் முதல் நபியாகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு ஏராளமான நபிமார்கள் இந்த உலகத்தில் தோன்றியிருக்கிறார்கள். அதில் அதிகமான பரவலாக மக்களுக்கு அறியப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹு அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், மூஸா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆகிய கொஞ்சம் நல்ல ஃபேமஸான நபிமார்கள், அதிகமாக மக்களால் அறியப்பட்ட நபிமார்கள் இவர்கள். அது அல்லாமல் லட்சக்கணக்கான நபிமார்கள் இந்த உலகத்துக்கு இறைவனால் எல்லா பாகங்களுக்கும் மனிதர் வசித்த அனைத்து பகுதிகளுக்கும் அல்லாஹுவால் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எந்த நபியையும் என்ன முஸ்லீம்கள் வணங்குவது கிடையாது. அந்த நபிமார்கள் அனைவருமே முஸ்லீம்களாகத்தான் இருந்தார்கள். என்ன அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்களே தவிர அவர்களை வணங்கும்படி எந்த நபியும் தங்கள் பக்கம் மக்களை அழைக்கவில்லை. அல்லாவை வணங்கும்படி தான் மக்களை நோக்கி அழைச்சாங்க. அதுதான் உண்மையான வரலாறு. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களில் இறுதியாக வந்தவர் என்று முஸ்லீம்கள் நம்புகிறோம். ஏன்னா பல லட்சக்கணக்கான நபிமார்கள் வந்திருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? அதில் முகமது நபி அவர்கள் இறுதியாக வந்தவர் தான். அதுக்கு முன்னாடி பல லட்சம் நபிமார்கள் வந்திருக்காங்க. முதல் மனிதர் ஆதம், இறுதி நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறுதி நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிற்பாடு எந்த நபியும் இனி வரமாட்டாங்க. என்ன, இனிமேல் அல்லாஹ் அதாவது கடவுளிடமிருந்து எந்த ஒரு வேதமும் வராது. திருமறை குர்ஆன் தான் இறுதி வேதம், லாஸ்ட் டெஸ்டமெண்ட். சரியா? அந்த வேதத்தை தான் யுக முடிவு நாள் வரலையும் இந்த உலகம் அழியும் வரை பிறக்கின்ற அனைத்து மனிதர்களும் ஃபாலோ பண்ணணும். முகமது நபி அவர்கள் தான் இறுதி நபி, அவர்கள் தான் அனைத்து மக்களுக்கும் நபி. அப்போ முகமது நபி மூலமாக இறைவன் தந்த அந்த வேதத்தின்படி முகமது நபி சொல் செயல் அங்கீகாரம் என்று சொல்லக்கூடிய நபி வழி படி வாழ வேண்டும். அப்படி வாழ்பவர்கள் தான் முஸ்லீம்கள். ஓகேங்களா? அதனால் அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் வணங்கணும். வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதுதான் இஸ்லாத்துடைய கொள்கை. முஸ்லீம்கள் அல்லாஹுவை தான் வணங்குகிறார்கள். ரொம்ப ரொம்ப நன்றி ஃபார் வாட்சிங், thanks for வாட்சிங். அனைத்து மக்களுக்கும் இந்த காணொலியை நீங்கள் கேட்டு அதோடு முட்டுவிடாமல் அனைவருக்கும் பகிர்ந்து இந்த நம்மளுடைய இந்த சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்து அனைவரும் ஆதரவு கரம் நீட்டும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி. Thanks for வாட்சிங்.